ஆனால் செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு ஒன்றிய அரசு கடந்த பத்து ஆண்டுகள்ல ஒதுக்கின நிதி எவ்வளவு தெரியுமா ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சில விஷயங்கள் புரியறது இல்லை திரும்ப திரும்ப சொல்றோம் இந்தியாவில் சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் அதிகமா இருக்கு ஆண்டு காலம் இவங்க யூபிஎல இருந்த பொழுதும் கூட சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தை திறந்தாங்க தமிழ் பல்கலைக்கழகத்தை திறக்கல எம்எச்ஆர்டியை பொறுத்தவரை எப்படி பணத்தை அலக்கேட் பண்றாங்கன்னா பல்கலைக்கழகங்களுக்கு பணத்தை கொடுக்குறாங்க தமிழ் பல்கலைக்கழகத்தை தொடர்ந்து நாங்க திராவிட முன்னேற்றக் கழகத்திட்ட சொல்றோம் எம்எச்சர்டி பேசி புதிய தமிழ் பல்கலைக்கழகத்தை திறங்க பீகாரில் திறங்க குவஹாட்டில திறங்க டெல்லியில திறங்க பல்கலைக்கழகங்களே திறக்கப்படாம நம்முடைய துணை முதலமைச்சர் வாயால வட அதிகமான சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் முதலிருந்து இருக்கு நாம எதையும் திறக்கல கடந்த பத்தாண்டுகளில் நம்ம புதுசா எத்தனை பல்கலைக்கழகத்தை திறந்திருக்கிறோம்னு நீங்க பாருங்க காங்கிரஸ் ஆட்சி காலத்திலிருந்து இருக்கக்கூடிய சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் தமிழை விட அதிகமா இருக்கு அதனால் நிதி அதிகமா போகுது இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஏன் சொல்லக்கூடாது இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் பத்து தமிழ் பல்கலைக்கழகத்தை திறக்கிறோம் சொல்லட்டும் நாங்க எம்எச்சிட எடுத்துட்டு போறோம் நாங்க பேசுறோம் தமிழ் யூனிவர்சிட்டி ஓபன் பண்ணலாம் ஃபண்டிங் அடுத்த வருஷம் கிடைக்கும் தமிழ் பல்கலைக்கழகத்தையும் திறக்க மாட்டாங்க அதற்கான முயற்சி எடுக்க மாட்டாங்க தமிழ்நாட்டுக்குள்ளேயும் தமிழ் பல்கலைக்கழகம் ஒன்னே ஒன்று வச்சிருக்கோம் அதையும் இரண்டு மூன்று ஆக்க மாட்டாங்க அப்படி இருக்கும் பொழுது எப்படி மத்திய மத்திய அரசு நிதி கொடுக்கும் முதலமைச்சர் அவர்களை நாங்கள் தடுத்தமா தஞ்சாவூரில் தமிழ் பல்கலைக்கழகம் இருக்குது கோயம்புத்தூர் ஓப்பன் பண்ணுங்க மதுரையில் ஓப்பன் பண்ணுங்க நாகர்கோவில் ஓப்பன் பண்ணுங்கள் நாங்கள் வேண்டாம் என்று சொன்னோமா தமிழ் பல்கலைக்கழகங்களுக்கு பணம் வரும் பல்கலைக்கழகங்களே இல்லாம இருந்தால் எப்படி பணம் வரும் அதனால் அதை தாண்டி என்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னொரு தவறையும் பண்ணுறாங்க அவருக்கு சமஸ்கிருதம் தெரியுமா தெரியாது அவருக்கு ஹிந்தி தெரியுமா தெரியாது அவருக்கு தமிழ் மட்டும் தெரியும் அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு மொழியை செத்துப்போன மொழி என்று சொல்வதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்குது எல்லோருக்கும் அவங்க தாய்மொழி பரிசு தான் எனக்கு தமிழ் மொழி பரிசு அதற்காக இந்திய திட்டம்னா திட்டல என் மொழி எனக்கு பெருசு என் மொழி எனக்கு பெருசு சமஸ்கிருதத்துனா இல்லை அதாவது அரசியல்வாதிகள் இன்றைக்கி எவ்வளவு தரம் தாழ்ந்துட்டாங்கன்னா தெரியாத ஒரு மொழியை செத்துப்போன மொழி மோசமான மொழி நம்ம மொழியை பெருமையா பேசுவாங்கன்னா தவறு இல்லை அதுவும் வந்து ஒரு சத்திய பிரமாணம் எடுத்து ஒரு பதவியில் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் சான்ஸ்கிரிட் இஸ் டெட் லாங்குவேஜ் சொல்றாங்கன்னா அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது எந்த மொழியும் சத்த மொழி கிடையாது எல்லா மொழியும் நாலு பேர் பேசுறாங்க அவங்கவங்களுக்கு அவங்க மொழி பெருசு தான் தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம் பேசுகிறவங்க இருக்கிறாங்க அதனால் எவ்வளவு வன்மையான ஒரு ஒரு பார்வையோடு முதலமை துணை முதலமைச்சர் இருக்கின்றார்கள் என்பதற்கு இது ஒன்றே சான்றுங்க